உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
அதேடா பாத்துட்டு எவனோ ஒருத்தன் நம்ம போற சந்து பொந்துக்குள்ள நுழைஞ்சு சந்து
சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத. ராஜா என்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சானோ அன்னையில இருந்து நமக்கு அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கு.
அப்போ இதெல்லாம் பண்றது ராஜாவா தான் இருக்கும்னு சொல்றியா?
ஏன் இருக்கக்கூடாதுன்னு? இது வரைக்கும் ஃபோன் பண்ணி மிரட்டணும், பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணது கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்ய சொல்றான், பண்ணலன்னா பழி வாங்கி விடுறான்.
கரெக்டா. அண்ணே, நீ இன்னொரு விஷயம் கவனிச்சியா? அந்த போன் வரும்போதெல்லாம் ராஜா நம்ம பக்கத்துல இருக்கிறது இல்ல.
அண்ணே, அண்ணே, உங்களுக்கு போன் வந்திருக்குண்ணே.
அட அந்த படத்தை வையே, சவுண்டை கட் பண்ணி அம்மா லைவ் போட்டிருக்கேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தான் போனு. யாரோ முக்கியமான ஆளாம், உங்ககிட்ட மட்டும் தான் பேசணுமா?
பாப்பா பாப்பா சாலட்டு பாப்பா, தேவையெல்லாம் முத்த கொடுத்து வாயில கடி வாங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ.
என்னென்ன பேச ஒரு மாதிரியா இருக்கு, யாருண்ணே பேசுற?
அவனே அந்த ராஸ்கல் என்ன?
யாரா நீ? எங்க பேசுற?
கட்டில் மேல இருக்கு பாரு, நேவி கலரு.
எதுக்கு பேசுற? எப்படிடா முடியும்? கேசட் தான் முடிஞ்சு போச்சுல்ல. ஆமா, அங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பர் சுப்ராயன், ராம்போ ராஜ்குமார், கனல் கண்ணன், இவ்வளவு ஏன் தசாவதார ஹாலிவுட் ஃபைட் வரைக்கும் எனக்கு அவ்வளவு பெட்டு. இந்த உதாரண எல்லாம் இருக்கட்டும்.
ஹாய், இரவு வணக்கம் மதியழகன், வாங்க.
ஏய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா, ஒருத்தனுக்கே பிறந்திருந்தா பொம்பளை மாதிரி போன்ல பேசாம ஆம்பளை மாதிரி எதிர்த்து வந்து மோதி பாரா.
ஏய் சவுண்ட கட் பண்ணி, என்ன அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது?
ஹலோ ஹலோ, என்ன சொல்றான்? பரதேசி விட்ட விடல வெளவெளத்து போய் போன் ஆஃப் பண்ணிட்டான்.
என்ன யாரோட மெசேஜ் வரல?
ரொம்ப திருஷ்டி ஆயிடுச்சுங்க. அதனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு பிரசாதம் எடுத்துட்டு வந்தேன்.
லைவ்ல யாராவது இருக்கீங்களா? தங்கச்சிமா அண்ணா வாங்கண்ணா. தங்கச்சிமா என் மருமகள் பாட்டு சூப்பர், thank you Anna, thank you, நன்றி அண்ணா. இப்ப நான் போடுறது நல்லா இல்லை அப்படிதானே? பார்த்தீங்களா, மருமகளை பார்த்தோன்னே தங்கச்சி விட்டு கொடுத்துட்டீங்கல்ல, பரவாயில்ல போங்க.
ஊரில் உள்ள ஹலோ, யாராவது லைவ்ல இருக்கீங்களா? கமெண்ட் கமெண்ட் போடுவீங்களா, போட மாட்டீங்களா? நான் தொடர்ந்து லைவ்ல இருக்கலாமா, இல்லை லைவை கட் பண்ணிட்டு போய் வேலையை பார்க்கலாமா? ஏதாவது சொல்லுங்க. ஏன்னா நம்ம லைவ் ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்கோம், யாருமே வரல. லைவ் வேடிக்கை பார்க்குறவங்களாம் கமெண்ட் பண்ண மாட்டேறாங்க. நம்ம டைம் மாதிரி லைவ் வந்தது நம்மளோட தப்பு. எது கோவிந்தராஜ் லவ் you வாயே. இப்படி இல்லை தாயி, இப்படி இல்லை தாயி. சாம்பார் சமைச்சிட்டு இருக்கேன். ஓகேண்ணா. ஏழுமலை இந்தியா வாங்க. வயிறு வேற பசிக்குது, வயிறு குவா குவான்னு கத்துது, சாப்பிடவே இல்லை நான். ஊட்டி நீங்க ஊட்டியா இருந்தா லவ் யூன்னு சொல்லுவீங்களா? ஊட்டியில் உள்ளவங்க லவ் யூன்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா என்ன? மருமகள் குட்டி பெண் அல்லவா? ஆமா, ஓகே, பரவாயில்லண்ணா. இங்க சூப்பரா இருக்கு. Thank you. இரவு என்ன சாப்பாடு? சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல்.
Any special sambar? எனக்கு இப்போது பூரி கிழங்கு. அப்படியா? சூப்பர், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நைட் டிஃபன் இல்லையா? இல்லை, இன்னைக்கு காலையில சாப்பாடு செய்யல. பப்பி குட்டிக்கு சாப்பாடு இல்லை, அதனாலே சாப்பாடு வச்சேன். பப்பி குட்டி வந்து குழம்பு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், காலைல அரிசி பருப்பு சாப்பாடு வச்சேன்னா அதே வச்சுட்டு சார் சாப்பிடுன்னு நினச்சி வச்சா அரிசி பருப்பு வந்து மூந்து பார்த்துட்டு சாப்பிட மாட்டேங்குது. அதனால தான் சரின்ட்டு இப்போ ஒயிட் ரைஸ் வச்சேன். இல்லை இப்போ இல்லைன்னா இப்போ இருக்கிற பசிக்கு மாவு வாங்கி இட்லி கீது ஊற்றி சாப்பிட்டு படுத்திருப்பேன். அவ்வளோ பசிக்குது. ஊரில் உள்ள பேரு. Good night, good night. ஏண்டா ஏண்டா மவனே, என்ற மவனே. சரி, இந்த லைவ் டைம் நம்மளது இல்லை, ஒருத்தர் கூட வரல பாருங்க. நான் நைட் வரேன், சரியா? பத்தரை மணிக்கு வரேன். Okay, bye.